வணக்கம் அன்பர்களே, உங்கள் வீட்டில் உள்ள பூஜை அறை வெறும் சாமி படங்கள் இருக்கும் இடமா? இல்லை, அது ஒரு சக்தி மையமாக இருக்கிறதா? நீங்கள் எத்தனை விளக்குகள் ஏற்றினாலும் உங்கள் வீட்டில் நிம்மதி இல்லையா என்றால் உங்கள் பூஜை அறையில் நீங்கள் அறியாத ஒரு பெரிய தவறு நடக்கிறது என்று அர்த்தம். அதை சரி செய்ய இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். இந்த உலகம் இயங்குவதே பாசிட்டிவ் எனர்ஜியால் தான். நம்முடைய பூஜை அறை தான் நம்ம வீட்டுக்கு அந்த எனர்ஜியை தரும் பவர் ஹவுஸ். அதை சும்மா வச்சிருக்க கூடாது, ஒரு சொர்க்கமாவே மாத்தணும். அதை சின்னஞ்சிறு சொர்க்கமா மாத்தி நிம்மதியை அள்ளித்தரக்கூடிய ஒரு ரகசியம் இருக்கு. அதன்படி உங்களோட பூஜை அறையை எப்படி மங்களகரமா வச்சு மகாலட்சுமியை நிரந்தரமா தங்க வைக்கிறதுன்னு பார்ப்போம். இன்று முதல் உங்கள் பூஜை அறையை நீங்கள் மாற்றும் ஒவ்வொரு செயலிலும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வரும். உங்கள் செல்வத்தையும் மன அமைதியையும் அதிகரிக்க உங்கள் பூஜை அறையை எப்படி சுத்திகரிக்க வேண்டும், எப்படி அலங்கரிக்க வேண்டும் என்று படிப்படியாக பார்க்க போகிறோம். உங்கள் பூஜை அறையை தினசரி துடைத்து தூசியை நீக்கி காய்ந்த பூக்களை அன்று மாலையே அகற்ற வேண்டும். தூசி படிந்த சிலை படங்களை நாம் ரசிக்க மாட்டோம். தெய்வமும் அங்கே நிம்மதியாக இருக்காது. உங்கள் சுவாமி படங்கள், நிலைவாசல்கள், சிறிய மேடை பகுதிகள் என எல்லாவற்றிலுமே மஞ்சள் குங்குமமும் இட்டு அலங்கரியுங்கள். இது வெறுமனமே அலங்காரம் அல்ல, நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும் சூட்சுமம். பூஜை விளக்குகள் எப்பொழுதும் பளிச்சென்று இருக்க வேண்டும். வாரத்திற்கு ஒரு முறையாவது புளி அல்லது எலுமிச்சை தோல் பயன்படுத்தி விளக்குகளை துலக்கி பளபளப்பாக்குங்கள். அழுக்கு விளக்கு இருட்டை தான் தரும், ஒளி பாய்ச்சாது. பூஜை அறையில் வரும் வாசம்தான் உங்கள் மனதை மாற்றும் முதல் மந்திரம். தினமும் காலையும் மாலையும் நாம் ஏற்றும் தூபம் அல்லது ஊதுபத்தி புகை வெறும் வாசனைக்காக அல்ல. அதில் இருக்கும் மூலிகை புகைகள், வெண்கடுகு, அகில் வீட்டில் இருக்கும் கெட்ட அதிர்வுகளையும் கண்ணுக்கு தெரியாத கிருமிகளையும் நீக்கி காற்றை சுத்திகரித்து புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். இந்த வாசனை வீட்டில் இருக்கும் சோர்வு, எதிர்மறை எண்ணங்கள் எல்லாவற்றையும் பஸ்பமாக்கி விடும். இது ஒரு பாரம்பரிய ஏர் பியூரிஃபையர் போல செயல்படுகிறது. பூஜை அறையில் எப்போதும் ஒரு நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் சுடர்விட்டு எரிய வேண்டும். இது இருளை நீக்கி ஞானத்தையும் செல்வத்தையும் ஈர்க்கும். விளக்கு எரியும் போது அதன் தீச்சுடரில் இருந்து உருவாகும் வெப்பம் அந்த பகுதியை சுற்றியுள்ள காற்றை லேசாக வெப்பப்படுத்துகிறது. இது நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கவும் அறையில் ஒரு லேசான இனிமையான சூழலை உருவாக்கவும் உதவுகிறது. பழைய கருகிய அல்லது அறுந்த திரிகளை மீண்டும் பயன்படுத்தாதீர்கள். தினமும் புதிய திரிகளை இட்டு விளக்கேற்றுவது உங்கள் வழிபாட்டின் தூய்மையையும் செல்வ செழிப்பையும் அதிகரிக்கும். காலையும் மாலையும் விளக்கேற்றி அந்த அமைதியான சூழலில் சில நிமிடங்கள் அமர்வது நம்மை சுற்றியுள்ள வேலை மற்றும் உலக கவலைகளிலிருந்து விடுபட ஒரு வாய்ப்பை அளிக்கிறது. பூஜை அறை பெரும்பாலும் வடகிழக்கு ஈசானிய மூலை திசையில்தான் அமைக்கப்படுகிறது. இது பூமியின் காந்த சக்தி மற்றும் சுழற்சியிலிருந்து வரும் சர்வ வல்லமை வாய்ந்த ஆற்றலை பெற சிறந்த இடமாக கருதப்படுகிறது. கடவுளின் படங்கள் மற்றும் சிலைகள் இருக்கும் மேடை கிழக்கு அல்லது மேற்கு நோக்கி இருக்க வேண்டும். அதாவது நாம் வழிபடும் போது நம் முகம் கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி இருக்க வேண்டும். சிலைகள் அல்லது படங்கள் ஒன்றின் மேல் ஒன்றாகவோ அல்லது ஒன்றுக்கொன்று முதுகுப்புறமாகவோ வைக்கக்கூடாது. இவை அனைத்தும் தெளிவாக தெரியும்படி அமைக்கப்பட வேண்டும். உக்கிரமான அல்லது கோபமான தோற்றத்துடன் இருக்கும் கடவுள் உருவங்களை, உதாரணமாக நரசிம்மர் கோபமாக இருக்கும் படம், வீட்டில் பூஜை அறையில் வைக்கப்படுவது தவிர்க்க வேண்டும். அமைதியான உருவங்களே உகந்தது. ஒரு செம்பில் தூய நீர், துளசி மற்றும் மலர்கள் இருக்க வேண்டும். செம்பு, பித்தளை போன்ற உலோகங்களில் தண்ணீர் வைத்திருப்பது, துளசி, வில்வம் போன்ற இலைகளை அர்ச்சிப்பது போன்றவை அந்த இடத்தில் ஒரு உயரிய ஆற்றல் களத்தை உருவாக்குகிறது. இந்த ஆற்றல்தான் நம் மனம் அமைதியாக இருக்க உதவுகிறது. தினசரி புதிய பூக்களை, அதிலும் குறிப்பாக மல்லிகை, தாமரை, ரோஜா இவற்றை சுவாமிக்கு சாற்றுங்கள். காய்ந்த பூக்களை அங்கேயே வைத்திருக்க கூடாது. காய்ந்த பூக்கள் உறங்கும் ஆற்றலுக்கு சமம். முக்கியமான விசேஷ நாட்களில் பூஜை மேடையை சுற்றிலும் பன்னீர் தெளிப்பது அல்லது வாசனை எண்ணெய்களை பயன்படுத்துவது மகாலட்சுமியின் கடாட்சத்தை ஈர்க்கும். பூஜை அறையில் ஒளி மட்டுமல்ல, ஒளியும் சக்தி வாய்ந்தது. பூஜை செய்யும் போது கையில் இருக்கும் மணியை முறையாக ஒலி எழுப்பி வணங்குங்கள். இந்த தெய்வீக மணியோசை நம் மனதை ஒருமுகப்படுத்தி தீய அதிர்வுகளை துரத்தி வீட்டில் சந்தோஷ அதிர்வுகளை நிரப்பும். பூஜை அறையின் வாசலில் பச்சரிசி மாவில் சிறிய கோலம் இடுவது மகாலட்சுமியை வீட்டிற்குள் அழைப்பதை போல. இது மங்களகரமாக இருப்பதோடு ஓர் உன்னத உணர்வையும் தரும். பூஜை அறையின் சுவர்களுக்கு மஞ்சள், வெளிர் ஆரஞ்சு அல்லது வெள்ளை போன்ற அமைதியான மற்றும் நேர்மறை அதிர்வுகளை தரும் வண்ணங்களை பூசலாம். இத்தனை மங்களகரம் இருந்தும் சிலரின் வீட்டில் சண்டை வரலாம். இதற்கு காரணம் நாம் பூஜை அறை ஒரு அலமாரியாக பயன்படுத்துவதான். இதில் நாம் தவிர்க்க வேண்டியது என்னென்ன என்று பார்ப்போம். பூஜை அறை அல்லது பூஜை அலமாரியை படுக்கை அறைக்குள் அல்லது அதற்கு மிக அருகில் இருக்கக்கூடாது. இறந்த முன்னோர்களின் படங்களை பூஜை மேடையில் கடவுளின் படங்களுக்கு சமமாக வைக்கக்கூடாது. அவற்றை வீட்டின் வேறொரு பகுதியில் தனியாக வைக்கலாம். பூஜை அறையில் உரத்த சத்தம் எழுப்பவோ சண்டையிடவோ கூடாது. அந்த இடம் எப்போதும் அமைதிக்கும் தியானத்திற்கும் உகந்ததாக இருக்க வேண்டும்.
விரிசல் விழுந்த சிலைகள், கிழிந்த படங்கள் அல்லது உடைந்த மண் விளக்குகள் இருக்கக்கூடாது. காய்ந்த பூ, பழைய பில்லுகள், வேண்டாத பேப்பர்கள் என்று எதையும் பூஜை அறையில் வைக்காதீர்கள். அவை எதிர்மறை அதிர்வை ஈர்க்கும். அது வெறும் அலமாரி அல்ல, அதுதான் உங்கள் வீட்டின் ஆற்றல் மையம். இந்த சின்ன சின்ன ரகசியங்களை நீங்கள் கடைபிடித்தால் உங்கள் பூஜை அறை குறைவற்ற செல்வத்தையும் நிம்மதியான மனதையும் அள்ளித்தரும் சொர்க்கமாக மாறும். சின்ன சின்னதாக சுத்தம் செஞ்சு புது பூக்கள் வச்சு தினமும் சாம்பிராணி போடுறதுல இவ்வளவு பெரிய சக்தி இருக்கான்னு ஆச்சரியமா இருக்கா? பூஜை அறை தான் உங்க வீட்டுடைய முகவரி. அது மங்களகரமா இருந்தா எல்லாமே மங்களகரமா நடக்கும். இப்போது உங்களுக்கு ஒரு சிறிய சவால். இன்று மாலையே நீங்கள் விளக்கேற்றும் முன் நான் சொன்னது போல உங்கள் பூஜை விளக்குகளை புதிய எலுமிச்சை தோலால் ஒரு முறை துலக்கி பாருங்கள். அந்த புதிய ஒளியையும் சுத்தமான மன அமைதியையும் நீங்கள் உணரும் போது வந்து கமெண்டில் அதை எங்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த மாற்றம் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நினைவில் வையுங்கள், நாம் செய்யும் ஒவ்வொரு பூஜையும் நாம் ஏற்றி வைக்கும் ஒவ்வொரு விளக்கும் நம் மனதின் பிரதிபலிப்பே. உங்கள் பூஜை அறை எவ்வளவு சுத்தமாக இருக்கிறதோ அவ்வளவு சுத்தமாக உங்கள் வாழ்க்கையும் அமையும். உங்கள் வீட்டின் மிக முக்கியமான இந்த சக்தி மையத்தை பராமரிக்கும் பொறுப்பை இனி ஒருபோதும் அலட்சியம் செய்யாதீர்கள். வாழ்க வளமுடன்.